லேவியர் புத்தகம் அதிகாரம் பனிரெண்டு பேறுகாலப் பெண்களை தூய்மைப்படுத்தல் ஆண்டவர் மோசையிடம் கூறியது இஸ்ஸையல் மக்களுக்கு நீ சொல்ல வேண்டியது ஒரு பெண் கருத்தரித்து ஆண் குழந்தை பெற்றால் ஏழு நாள் விலக்கு நாள்களில் இருப்பது போலவே தீட்டுப்பட்டிருப்பாள் எட்டாம் நாளன்று அதற்கு விருத்த சேதனம் செய்யப்பட வேண்டும் தொடர்ந்து வரும் முப்பத்து மூன்று நாள்கள் அவள் தன் உதிரத்தீட்டு நாள்கள் முடியும் வரை தூய பொருளையும் தளத்திற்குள் வரலாகாது அவள் பெண் குழந்தை பெற்றால் இரண்டு வாரம் விளக்கு நாள்களில் இருப்பது போலவே தீட்டாயிருப்பாள் பின்னர் அறுபத்தாறு நாள் தன் உதிரத்தீட்டில் இருப்பாள் குழந்தை பெற்றவள் அது ஆணாக இருப்பினும் பெண்ணாக இருப்பினும் தூய்மை அடையும் காலக்கெடுவிற்கு பின்னர் ஓராண்டு நிறைவுற்ற செம்மறி ஒன்றை எரிபலியாகவும் குஞ்சு அல்லது காட்டுப்புறா ஒன்றை பாவம் போக்கும் பலியாகவும் குருவிடம் சந்திப்பு கூடார நுழைவாயிலுக்கு கொண்டு வர வேண்டும் அதனை அவர் ஆண்டவர் திருமுன் கொண்டு வந்து அவளுக்கு கரை நீக்கம் செய்வார் அவள் தன் உதிர ஊரல் தீட்டிலிருந்து தூய்மையாவாள் இது ஆண் அல்லது பெண் குழந்தை பெற்றவருக்கு விதிக்கப்படும் சட்டம் ஆட்டுக்குட்டி கொண்டு வர வசதி இல்லாதவள் இரண்டு காட்டு புறாக்களையோ இரண்டு புறா குஞ்சுகளையோ கொண்டு வந்து ஒன்றை எரிபலியாகவும் மற்றதை பாவம் போக்கும் பலியாகவும் படைத்து அவற்றால் குரு அவளுக்கு கரை நீக்கம் செய்வார் அப்போது அவள் தூய்மையாவாள்